திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ashwinijyothidam, Trichy மற்றும் சென்னை. நம்ம ashwinijyothidam YouTube சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நாம யோகங்களோட சூட்சுமங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நாம யோகம் வழக்கமாக பார்த்துட்டு இருந்த கண்டினியூஷன் தான் விஷ்கம்பம் நாமயோகம். ஸோ ஒரு பொதுவாக ஒருத்தவங்க விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது நம்ம பழைய வீடியோஸில் இருக்குது. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பழைய வீடியோஸ் சேனல்ஸ் ஷார்ட்ஸையும் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். அந்த வகையில் இந்த ஷார்ட்ஸில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தவர் யாரும் தண்ணீரையும் உணவையும் சரி, தண்ணீராக இருந்தாலும் சரி உணவாக இருந்தாலும் சரி, சிக்கனமாக பயன்படுத்தக்கூடாது. எல்லாரும் சிக்கனமாக பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் விஷ்கம்பம் நாமயோகம் மட்டும் நல்லா லேவிஸாக செலவு பண்ணணும், லேவிஸாக சாப்பிடணும், நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிடணும். அது வேஸ்ட் ஆகிறத பற்றி கவலைப்படக்கூடாது. தண்ணீரும் நல்லா நிதானமாக ஆழ்ந்து நிறைய குடிக்கணும். கொஞ்சமாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வர்றது, தண்ணி செலவு பண்ணக்கூடாது, தண்ணி சிக்கனமாக பயன்படுத்தணுங்கிற எண்ணம் வந்து விஷ்கம்பம் நாமயோகத்தில் மட்டும் பிறந்தவங்களுக்கு மட்டும் இருக்க வேண்டாம் அவசியம் இல்லை. செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரொம்ப சூட்சமான தகவல்களை நம்மளோட சீரீஸஸில் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.